ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen காராமணி குழம்பும் பொன்னாங்கண்ணி கீரை பொரியலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டுத்துக்கும் செம்ம காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். காராமணி குழம்பு வச்சு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல காராமணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். காராமணி அதாவது தட்டைப்பயிரை லேசாக வறுத்துட்டு கழுவிட்டு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இது வந்து ஒரு 3 சவுண்டில் வெந்துடும். வெயிட் போட்டு வேக வைக்கணும். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஈஸியான ப்ரிப்ரேஷன் தான் நான் சொல்கிறேன். இது வந்து பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இந்த பயிர் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து காய்கள்லாம் அதில் நறுக்கி அதிலே போட்டுடலாம், தண்ணியெல்லாம் வடிக்க வேண்டாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய். இப்போ வந்து முருங்கைக்காய் சீசன் கிடையாது, இருந்தாலும் கத்திரிக்காய் முருங்கைக்காவும் போட்டால் வாசமாக இருக்குங்கிறதுக்காக முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டிருக்கேன். அது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அது போட்டுட்டு இப்போ தேவையான மசாலா தூள்லாம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் 2 துண்டு தேங்காவும் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் 4-5, சீரகம் கொஞ்சம் 1 டீஸ்பூன் சீரகம் வச்சு அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் சேர்த்துருக்கேன். இப்போது மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். முதல்ல மஞ்சத்தூள் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு தனியாத்தூள் 2 டீஸ்பூன் போடலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் போடலாம். இன்னும் காரம் நல்லா பிடிக்குன்றவங்க 4 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இது பயறு கம்மி தான், அதனால் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது 200 கிராம் பயறு தான். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்சி கழுவுன தண்ணியும் ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். இப்பயே புளி கரைச்சியும் ஊற்றிடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சியும் ஊற்றி அப்படியே வேக வைக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு இதை காய வரைக்கும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா புளியை கரைச்சி ஊற்ற போகிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். இது வந்து சும்மா ஒரு விசில் வந்தாவே போதும். இது மேலெல்லாம் என்னென்னு பார்க்காதீங்க, இந்த பயறு வெந்தது தான். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றி அதையும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமா தாளித்து ஊற்றிக்கலாம். இதை வந்து நான் குக்கர்லேருந்து நான் வந்து ஒரு பேனுக்கு மாற்றிட்டேன். இப்போ நல்லா கொதித்து வருது, குழம்பு நல்லா கொதித்து வருது. நல்லா வாசமாக இருக்கும் இந்த குழம்பு, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்க, தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு கூடவே கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும், உளுந்து செவந்து வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டு நல்லா ஒரே வாசத்துக்கு 1 இல்லைனா 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி கீரி போட்டுடணும். கருவேப்பிலையை கழுவி சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பூண்டு தட்டி வச்சுக்கணும். பூண்டு வந்து தோலோடு தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த Kuzhambu கொதிச்சிட்ருக்குல அந்த குழம்புல சேர்த்துடலாம். இதுவும் நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த Kuzhambu ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக முடிச்சிடலாம், ரொம்ப நேரம்லாம் எடுக்க வேண்டாம். குக்கர்லேயே வச்சு டக்குன்னு முடிச்சிடலாம். இந்த Kuzhambu ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு காம்பினேஷன் வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல், அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை கொஞ்சம் இலை இலையாக ஆஞ்சிடணும். ரொம்ப திக்காக இருந்தது, அதாவது முத்தலாக இருந்ததுன்னா அந்த காம்புலாம் இருக்கக்கூடாது. இலை இலையாக இலசாக இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் நல்லா ஆஞ்சி எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையோட பயன்கள் இருக்கே, அப்பப்பப்பப்பா சொல்ல முடியாது, அவ்வளோ ஜாஸ்தி. இது வந்து டிபி, இருமல், அப்புறம் வந்து வெப்ப நோய்கள், வாத நோய்கள் எல்லாத்துக்குமே குணமாக இந்த கீரை ரொம்பவே உதவுது. அது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரே சமயத்தில் உடலில் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம், கூட்டணும்னு நினைக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். அந்த மாதிரி ரெண்டுத்துக்குமே பயன்படுது. நம்ம உடம்பை வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னா இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் அசதியெல்லாம் போய் நல்ல ஸ்ட்ரென்த் கிடச்சிரும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து இரும்பு, calcium, phosphorus, vitamin A, vitamin C, vitamin B இதெல்லாம் இருக்குது. ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை கீரைகளின் ராஜானே சொல்கிறாங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து 2 வகை இருக்குது. அதாவது சிகப்பு கலரில் ஒன்று இருக்கும், சீமை பொன்னாங்கண்ணின்ட்டு. இது நாட்டு பொன்னாங்கண்ணி, இது ரொம்பவே நல்லது. இப்போ நல்லா பாருங்கள், கீரையை வந்து நல்லா கட் பண்ணியாச்சு, சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. நல்லா கழுவிடணும். கழுவிட்டு எப்படி இப்போ வந்து இதை பொரிக்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். கடாயை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் விடணும். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும், உளுந்து நல்லா செவந்து வரட்டும். இப்போது வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் முழுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இதில் வந்து 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன்.
வாசத்துக்கு நல்லா கருவேப்பிலை போட்டாச்சு. காஞ்ச மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எது விருப்பமோ அது சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறமா நமக்கு இங்கே நல்லா நறுக்கி கழுவி வச்சுருக்க இந்த பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்து சேர்த்துடலாம். இது வந்து இப்போ நிறையா இருந்தால் கூட வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம்தான் இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி Karakulambu வகைகளில் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் வந்து போட்டாச்சு. போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சமாகவே சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இதுக்கு நிறைய தண்ணிலாம் விட வேண்டாம். இதில் இருக்க தண்ணியே விட்டு வந்து நல்லா வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அது நல்லா வேகட்டும், சீக்கிரம் வெந்துடும். 4 வதக்கு தான். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்த்தா தெரியும், நல்லா கலரே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு, நல்லா வெந்தும் வந்திருக்கு. இப்போ நல்லா தண்ணியை மட்டும் நல்லா சுண்டுற அளவுக்கு கொஞ்சம் ஹையில் வச்சு, ஆனால் பக்கத்துலேயே கிளறி இருக்கணும். அது அடியில் ஒட்டிருச்சுன்னா அப்புறம் அந்த வாசனை நல்லா இருக்காது. இருக்கிறதே நம்மளுக்கு கொஞ்சம் தான் இருக்கும். அது பார்த்திங்களா, கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ நல்லா வதங்கிருச்சு கீரை, தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போது துருவன தேங்காவை தூவி நல்லா 4 பெரட்டு பெரட்டி அப்படியே இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். கண்டிப்பாக வீட்டில் வாரம் ஒருக்கவாது இந்த கீரையை சேர்த்துக்குங்க. இன்றைக்கி செஞ்ச காராமணி குழம்பும் பொன்னாங்கண்ணி கீரை பொரியலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.